வணக்கம், selvakumar பேசுறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினாறு வானிலை மாலை நான்கு மணி நிலவரம். காலையிலிருந்து ஒரு பயணத்தில் இருந்த காரணமாக காரணத்தினாலே இடையிலே எந்தவித தகவலும் பதிவும் பதிவு முடிய செய்ய முடியவில்லை. அதோடு இல்லாமல் ஒரு ஒரு மீட்டிங்கில் இருந்ததன் காரணமாக இடையில் பதிவு செய்ய முடியாமைக்கு வருந்துகிறேன். தற்பொழுதைய வானிலை அறிக்கைப்படி பேட்டி புயல் மாமல்லபுரத்திற்கு நேர் கிழக்கே முன்னூற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடக்கு நோக்கியே செல்லும். சென்னைக்கும் கிழக்கே முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் என்று பேரலாக இணையாக கடற்கரைக்கு இணையாக வடக்கு நோக்கியே செல்லும். இனிமேல் தமிழக கரைக்கு இதற்கு மேல் நெருங்கி வராது. ஏற்கனவே வெளிச்சுற்று தமிழகத்தின் தரைப்பகுதியை தொட்டாலும் மழை பெய்யாமல் அதை அமைப்பை மாற்றி கொண்டது. அதாவது இமயமலையில் நிலை பெற்றுக் கொண்டிருந்த அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனப்படும் பனி புயல், அதிலிருந்து வரக்கூடிய காற்றை இப்புயல் ஈர்த்ததன் காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நீலம் புயல் மற்றும் காரைக்காலில் கரை கடந்த நாடா புயல் போன்றவை இப்படித்தான் பனி புயலாக மாறியது. அந்த வரிசையில் இதுவும் பனி புயலாக மாறிவிட்டது. இந்த புயலால் இனிமேல் மழை பெய்வதற்கு சென்னைக்கு மழை பெய்ய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மட்டும் எதிர்பார்த்தோம். அதற்கும் இனி இதற்கு மேல் மழை மழை பெய்ய வாய்ப்பு இல்லவே இல்லை. இனிமேல் மழை பெய்தால் ஆந்திர மாநிலம் கோதாவரி மாவட்டம், அதாவது கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி மாவட்டங்களுக்கு மட்டுமே இனிமேல் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் இன்றைக்கல்ல, நாளை கடற்கரைக்கு, அதாவது இதற்கு மேல் தீவிர புயலாக தீவிரமடைந்து ஆந்திர கடற்கரைக்கு சென்றவுடன் அது செயலிழந்து காத்திருந்து காத்திருந்து செயலிழந்து, அதாவது சொல்லலாம். அதாவது ஆந்திர கடலோரம், நர்சாபூர் கடலோரம் மிகவும் வெப்பநிலை குறைந்திருக்கிற காரணமாக அங்கே காத்திருக்கும் கடலோரம் காத்திருந்து காத்திருந்து செயலிழந்த பிறகே அது கரை கடக்க அது முற்படும் பொழுது சாதாரண தாழ்வு நிலையாக கரை கடந்து கிழக்கு மற்றும் மேற்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் ஏனாம் பகுதிக்கு, காக்கிநாடா பகுதிக்கு மழையை மட்டும் கொடுத்து செல்லும் தவிர எந்தவித புயல் ஆபத்து, வெள்ள ஆபத்து ஏதும் இல்லை ஆந்திராவிற்கு. ஆந்திராவிற்கு இந்த பேட்டி புயலால் புயல் ஆபத்தோ வெள்ள ஆபத்தோ ஏதும் இருக்காது, அச்சப்பட வேண்டாம். தமிழகத்திற்கு இந்த பேட்டி புயலால் மழை நிறைவடைந்தது. பனி புயலாக மாறியதன் காரணமாக தமிழகத்திற்கு அடுத்த மழை டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக கரையை தொடும் அடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் இருபத்தி நான்கு வரை மழை பெய்யும். இது பெரிய தீவிரமான அந்த தாழ்வு நிலை அல்ல. இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை நான்கு நாள் நிலை பெற்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழையை கொடுக்கும். பல இடங்களில் நல்ல மழையை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக இம்மாத இறுதியில் வரக்கூடிய தாழ்வு நிலை யாழ்ப்பாண கரையை கடந்து அது மன்னார் வளைகுடா வந்து தென் தமிழகத்திற்கு மழையை கொடுக்கும். ஒரு சிறு புயல் இம்மாத இறுதியில் வருகிறது. அது சிறு புயல் தான் மழையை கொடுக்கும் புயல். அது தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் நான் சொல்வேன், நிச்சயமாக எதிர்பார்க்கிறேன். ஒவ்வொன்றும் இப்படி திசை மாறி செல்வதனால் நம்பிக்கை இல்லாமல் போகிறார்கள். நிச்சயமாக இது பெய்யும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் உங்களிடமிருந்து, உங்களுடைய வினாக்களிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ள வானிலை மாறி மாற்றத்திற்கு உட்பட்டது என்பதை அறிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வானிலை மாற்றத்திற்கு உட்பட்டதுதான். இப்படித்தான் அனைத்து வானிலையும் மாறிக்கொண்டே செல்கிறது. ஆனால் வானிலை எந்த தேதியில் புயல் வரும், எந்த இடத்திற்கு வரும் என்று கூட சொல்லலாம். ஆனால் மழை பெய்யுமா என்கின்ற தற்பொழுது உள்ள இந்த புயல் மழை பெய்யாமல் சென்றதால் சென்னை மக்களும் வேலூர் மக்களும் திருவள்ளூர் மக்களும் ஏமாற்றத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு நானும் வருந்துகிறேன். பொறுத்திருப்போம் டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை. அதற்கு அடுத்த மழை டிசம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல், டிசம்பர் இருபத்தி ஒன்று டு இருபத்தி நான்கும் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்றும் மழை இருக்கிறது. ஜனவரியில் நான்கு தாழ்வு நிலை, பிப்ரவரியில் நான்கு தாழ்வு நிலை, ஏப்ரலில் நான்கு தாழ்வு நிலை, மேயில் நான்கு தாழ்வு நிலை, மார்ச்சில் நான்கு தாழ்வு நிலை என மாதம் நான்கு தாழ்வு நிலைகள் வருகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பகுதிக்கு வெவ்வேறு பகுதிக்கு மழையை கொடுக்கும். மழை இருக்கிறது, ஆனால் எந்த இடத்தில் மழை தற்பெய்யும் என்று தற்பொழுது கூற முடியாது. அது உங்களுக்கே தெரியும். நாம் கணிப்பது ஒரு இடம், அது பல்வேறு உலக வானிலை மாற்றங்களின் காரணமாக திசை மாறி சென்று விட்டது. இனிமேல் அதுபோல் செல்லாது. இருந்தாலும் வானிலை மாற்றத்துக்கு உட்பட்டது. பொறுத்திருப்போம், மழையை அனுபவிப்போம். நன்றி.